ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி முதல்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. பல நாள் கனவு, பல நாள் முயற்சி அப்படிங்கிறது வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். பொதுவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாப்புல, மூன்றாம் இடத்துல இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் இருப்பாப்புல. புதனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருப்பாப்புல. அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி வரைக்குமே சிம்மத்திலையும் 17ஆம் தேதிக்கு பிறகு கன்னி வீட்லையும் இருப்பாப்புல. புதனை பொறுத்த வரைக்கும் 23ஆம் தேதி வரையும் சிம்ம வீட்லையும் 23ஆம் தேதிக்கு பிறகு கன்னி வீட்லையும் உச்சமடைவார். ஆட்சி வீட்டில் வந்து உச்சமடைவார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதி வரையும் நீச நிலையில இருப்பார். 18ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி வீட்டில் வலுவாக துலாமில் இருப்பாப்புல. அதே போல் சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் கும்பத்தில் வந்து வக்ர நிலையில் இந்த மாதம் முழுவதுமே இருப்பார். 12ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு, 6ஆம் இடத்துல வந்து கேது. இதுதான் இந்த மாதத்திற்குள்ள கிரகநிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது, பொதுவாக மூன்றாம் இடத்துல ஒரு பாவ கிரகங்கள் மறையிறது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும், நற்பலன்களை தான் அதிகமாக கொடுக்கும், முயற்சிகள் அதிகமாக உருவாகும், வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கி கொடுக்கும், நண்பர்கள் மூலமான வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் ஐந்தாம் இடத்துல வந்து சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி வரையும் ஆட்சி வீட்டில் வலுவாக இருக்கிறதால குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் அதிகமாக இருக்கும். அவசரப்பட்டு ஒரு சில வார்த்தைகள் பேசுவது இன்னும் உங்களை மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியான முறையில் கடப்பது ரொம்ப நல்லது. தேவையில்லாதவர்கள்ட்ட பேசுகிறதோ, தேவையில்லாதவர்கள்ட்ட பழகுவதையோ, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிந்த வரைக்கும் நிறுத்திக் கொள்வது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்காக அதிகமாக மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதே போல் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமான முறையில் கையாள்வது ரொம்ப நல்லது. அதே போல் புதனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து உச்சம் அடையும் பொழுது சுப கடன்கள் வாங்கக்கூடிய, அதாவது சுப நிகழ்ச்சிக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். கடனை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு சுமை, பெரிய ஒரு பாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக இருக்காது. அதே போல் நோய் நொடியை பொறுத்த வரைக்கும் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆரம்ப காலத்திலேயே ஒரு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது ரொம்ப நல்லது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதி வரையுமே நீசம் அடைஞ்சு இருக்கிறதால, நீசம் அடைஞ்சு ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சுமூகமாக கையாள்வது ரொம்ப நல்லது. 18ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவன் மனைவியுள்ள பிரச்சனை அப்படிங்கிறது பெருசாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. குடும்ப பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நண்பர்கள் மூலமான ஆதாயம் ஏற்படுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதாவது மூத்த சகோதரர்களால் ஒரு நட்புறவு ஏற்படுறது, அவங்களால உங்களுக்கு உதவிகள் நடைபெறக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது பொதுவாக அலைஞ்சு திரியக்கூடிய தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதிகப்படியான ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழைய வேலையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளோடு இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள், சக ஊழியர்களோடு இருந்து வந்த ஒரு சில கருத்து வேறுபாடுகள், இது போல விஷயங்கள் இருக்கிறதால நான் புதிய முயற்சி, அதாவது புதிய வேலைக்கு நான் முயற்சி பண்ண போகிறேன் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் சரி, கண்டிப்பான முறையில் வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். புதியதாக வேலை தேடுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். 6ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறாள், 5ஆம் இடத்துலையும் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறதால புதனாதித்ய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் புதிய வேலைக்காக முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதே போல் குடும்ப உறுப்பினர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா வீண் விரய செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதே குடும்பத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணைவிக்கு கருத்து வேறுபாடுகள் வரதா இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி 7ஆம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதி வரையும் நீச நிலையில இருக்கிறதால வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடு, உடல் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தனஸ்தானாதிபதி நீசம் அப்படிங்கிறதால வீண் விரயங்கள் ஏற்படுறது. இது வரைக்கும் ஒரு சில விரயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காசு பணங்கள் அப்படிங்கிறது வந்து வர வேண்டிய இடத்துல இருந்து சரியான காலகட்டத்துக்கு சரியான ஒரு நேரத்துக்கு உங்களுக்கு வந்து சேர்றதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உருவாகும். அதனால ஒரு சில மன உளைச்சல்கள், அதனால ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படுறது வாய்ப்புகள் உருவாகும். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக கையாள்வது ரொம்ப நல்லது. இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.